Praise the Lord. சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய நன்மைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையிலே நம்முடைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 36வது அதிகாரம் 18வது வசனம். கர்த்தர் நம்மை தப்புவிப்பார் என்று உங்களை போதனை செய்ய எசேக்கியாவுக்கு செவிகொடாதிருங்கள். ஜாதிகளுடைய தேவர்களில் யாராவது தங்கள் தேசத்தை அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்ததுண்டோ? அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் தேவ ஜனங்களுக்கு எதிராக எசேக்கியா ஆண்டு கொண்டிருந்த நாட்களில் வந்தான் என்று பார்க்க. அப்போது எசேக்கியா ஆண்டவர் பேரில் நம்பிக்கை வைத்தான். ஜனங்களிடத்திலும் சொன்னான், நீங்கள் கர்த்தரை நம்புங்கள் என்று. அப்படி கர்த்தரை நம்பி அவர்கள் இருந்த நாட்களில் கர்த்தர் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். ஆனால் இந்த அசீரியா ராஜா தன்னுடைய படைத்தலைவன் ரப்சாக்கேயை அனுப்பி இஸ்ரவேலின் நம்பிக்கையிலிருந்து அவர்களை நிலைகுலைய பண்ணுவதற்காக அநேக முயற்சிகளை எடுத்தான். இதை நாம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 36, 37 அதிகாரங்களில் நாம் பார்க்கிறோம். பயங்கரமான முயற்சிகளை எடுத்தான். இந்த ஜனங்களோடு பேசினான். அப்போது இஸ்ரவேலின் அதிபதிகள் சீரிய பாஷையில் எங்களோடு பேசும், எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார்கள். அவன் ரப்சாக்கே அப்படி அல்ல என்று சொல்லி அந்த ஜனத்தை கேவலமாக பேசி அவர்களுடைய யூத பாஷையிலே பேசி அவர்களை பயமுறுத்த பார்த்தான் என்று பார்க்கிறோம். ஆனாலும் அந்த நம்பிக்கைக்கு விரோதமாய் பயங்கரமான வார்த்தைகளை அவன் உபயோகித்தான். ஏசாயா 36 15வது வசனத்திலே, கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார், இந்த நகரம் அசீரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறார். எசேக்கியாவின் சொல்லை கேளாதிருங்கள் என்றெல்லாம் அவன் சொல்லி அந்த ஜனத்தினுடைய நம்பிக்கையிலிருந்து விசுவாசத்திலிருந்து எப்படி அவர்களை வெளியே கொண்டு வரலாம் என்று அவன் முயற்சிக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
அசீரியா ராஜாவின் நீங்கள் சப்போர்ட் பண்ணினால் நீங்கள் என்னோட ராஜியாகி காணிக்கையோடு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு திராட்சரசமுள்ள நல்ல தேசத்தை தருவேன், இதற்கு ஒப்பான தேசத்தை தருவேன் என்று 16, 17 வசனங்களில் அவன் சொல்லி அந்த ஜனத்தை அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அந்த ஜனம் அதற்கு செவிசாய்க்கவில்லை. அவர்கள் ஒரு வார்த்தையும் இவனுக்கு விரோதமாக பேசவில்லை, அவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் பேசவில்லை. அப்போது நடந்தது என்ன தெரியுமா? எசேக்கியாவின் ஊழியக்காரர் ஏசாயா தீர்க்கதரிசியின் இடத்தில் வந்தார்கள். ஏசாயாவின் மூலமாக கர்த்தர் பேசினார். அப்பொழுது ஏசாயா அவர்களை நோக்கி, அசீரியா ராஜாவின் ஊழியக்காரர் என்னை தூஷித்ததும் நீ கேட்டதுமான வார்த்தைகளினாலே பயப்படாதேயும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்துக்கு திரும்புவதற்கான ஆவியை நான் அவனுக்குள் அனுப்பி அவனை அவன் தேசத்திலே பட்டயத்தால் விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லுகிறத பார்க்க. ஆம், தேவனாகிய கர்த்தர் அவருக்கு விரோதமாய் ரப்சாக்கே பேசினது, சனகெரிப் பேசினது என்று எடுத்துக்கொள்ளுகிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய், தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் நாம் பேசுகிறத தேவனுக்கு விரோதமாகவே பேசினதாக தேவன் எடுத்துக்கொண்டு அதற்கு நீதி செலுத்துகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகையினாலே அருமையான தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் பேரில் உள்ள விசுவாசத்தில் தைரியமாக இருப்போம். எவ்வளவு நிந்தைகள் வந்தாலும் சரி, என்ன பழி சொற்கள் வந்தாலும் சரி, என்னதான் வந்தாலும் சரி, நாம் பயப்பட தேவையில்லை. கர்த்தரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன், அவரே நீதி செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். ஒரு ராத்திரியிலே 1,85,000 பேரை அந்த தூதன் சங்கரித்து போட்டான். அசீரியா ராஜாவின் பாளையத்திலே காணப்பட்டவர்கள் அந்த பெரிய படைத்தலைவர்களை சங்கரித்து போட்டான் என்று பார்க்கிறோம். இந்த அருமையான காலை நேரத்திலும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் மாத்திரம்தான். கர்த்தரை விசுவாசியுங்கள், நம்பிக்கையோடு பற்றி கொள்ளுங்கள். அவர் மேல் உள்ள விசுவாசத்திலே தளராமல் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவர், எங்கள் நம்பிக்கையாய் இருக்கிறவர், எங்களோடு இருக்கிறவர் ஆண்டவர் காண்பார். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மையே சார்ந்து உமக்காக ஜீவிக்க உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை கொடும். வீணான நிந்தனைகள் பரிகாசங்களை கேட்டு சோர்ந்து போகாமல் பின்னிட்டு போகாமல் தேவனை உறுதியாய் நம்பும்படி கர்த்தர் கிருபை கொடும். ஆசீர்வதி. இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.